ராந்தம் கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் ராந்தம் கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று யாக குண்டத்தில் கோபூஜை, தம்பதி பூஜை, பூர்ணாகதி உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. யாக குண்டத்திலிருந்து கும்ப கலச நீர் மேளதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள், அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், நாட்டாமைதாரர், இளைஞர்கள் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.